சிறுநீரகத்தோட முக்கியமான பங்கு என்னன்னா, உடம்புல இருக்கக்கூடிய நீர் அளவை மெயின்டைன் பண்றது. இப்போ 2 லிட்டர் தண்ணி குடிச்சோம்னா அதுக்கு தேவை, நம்ம உடம்புக்கு தேவையான நீரை அது ரீட்டைன் பண்ணிட்டு எக்ஸஸ் வாட்டரை வெளியே தள்ளுறது உதாரணத்துக்கு, சரியா? ஸோ இந்த சில பேர் நிறைய தண்ணி குடிப்பாங்க, அந்த தண்ணியெல்லாம் எக்ஸஸ் வாட்டர்லாம் சிறுநீரகம் என்ன பண்ணும்னா யூரினா வெளியே தள்ளிடும். இல்லை கம்மியாக தண்ணி குடிக்கிறாங்க, இல்லை உடம்பு நிறைய வேர்வை ஆகுதுன்னா அந்த நீரெல்லாம் சேர்த்து வச்சுக்கும். ஸோ அப்போ யூரின் கம்மியாக போகும். இதுதான் முக்கியமான பங்கு. இது தவிர இன்னொரு முக்கியமான பங்கு என்னன்னா, உடம்புல நம்ம சாப்பிட்ற உணவுல நமக்கு தேவையான எனர்ஜியில வெளிப்படக்கூடிய உப்புகள் இருக்கு பார்த்தீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் கிரியாட்டினின்னு சொல்லுவோம், யூரியான்னு சொல்லுவோம், பொட்டாசியம் சொல்லுவோம், சோடியம் சொல்லுவோம். இந்த உப்புகள், தேவையற்ற உப்புகள் எல்லாம் வெளியே தள்ள வேண்டியது சிறுநீரகத்தோட வேலை. அதுல முக்கியமான உப்பு என்னன்னா பொட்டாசியம்ன்ற உப்பு. இளநீர்ல பாத்தீங்கன்னா இந்த பொட்டாசியம் அதிகமா இருக்கும், ஆரஞ்சு ஜூஸ்ல அதிகமா இருக்கும். இந்த பொட்டாசியம்ன்றோட அளவு வந்து அதிகமாச்சுன்னா உயிரிழப்பே ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான தேவையே இல்லாத உப்புகளை வெளியே தள்ள வேண்டியதுதான் சிறுநீரகத்தோட மிக மிக முக்கியமான பங்கு. ஸோ நீர்நிலையை மெயின்டைன் பண்ணுது, தேவையில்லாத உப்பை வெளியே தள்ளுது. இது தவிர கால்சியம் மெயின்டைன் பண்றது, ஹார்மோனல் வேலை இருக்கு, நம்ம உடம்புக்கு தேவையான ரத்த அணுக்களை உருவாக்கக்கூடிய வேலை, இதே மாதிரி இன்னும் சில பங்குகள். ஆனா இரு முக்கிய பங்குனா நீர் மேலாண்மைன்னு சொல்லலாம், இன்னொன்று வந்து ஒரு உப்போட சமநிலை, நீர் சமநிலை, உப்பு சமநிலைன்னு சொல்லலாம்.